வணக்கம். முப்பது நிமிட தியானம், செல்வத்தை ஈர்ப்பது எப்படி? இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். முப்பது நிமிடம் தியானத்திற்கு பிறகு நீங்கள் அனைவரும் செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலை பெறப்போகிறீர்கள். மிகவும் அமைதியாக அமர்ந்தோ படுத்த நிலையிலோ நீங்கள் நம்பும் பிரபஞ்சம் எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். நீங்கள் விரும்பும் இறைவனாகவும் இருக்கலாம். முப்பது நிமிடம் என்னுடன் சேர்ந்து தியானத்தில் ஈடுபடுங்கள். பிரபஞ்சம் தரும் ஆற்றலை உங்களுக்குள் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த தியானத்தின் நேரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் முப்பது நிமிடம் செலவழிப்பதே முக்கியம். வாருங்கள், தியானத்தினுள் செல்லலாம். முப்பது நிமிட செல்வம் ஈர்க்கும் தியானம். பகுதி ஒன்று, உடலை அமைதியாக்குதல். வணக்கம். இப்போது நீங்கள் அமைதியாக அமரக்கூடிய அல்லது படுத்து கொள்ளக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து மெதுவாக வெளியிடுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் உடல் மெதுவாக சுமூகமாகிறது. உங்கள் மனம் மெதுவாக அமைதியாகிறது. இப்போது உங்கள் தலையிலிருந்து தொடங்கி முகம், கண்கள், கழுத்து, தோள்கள் எல்லாவற்றையும் தளர்த்தி கொள்ளுங்கள். உங்கள் மார்பு, முதுகு, கைகள், வயிறு அனைத்தையும் சுமூகமாகிறது. கால்கள், பாதங்கள், முழு உடல் மென்மையாக சோர்ந்து கிடக்கிறது. நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள்.
மூச்சு மற்றும் மன அமைதி. இப்போது உங்கள் மூச்சில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உள்ளிருக்கும் ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு சக்தி தருகிறது. வெளியிடும் ஒவ்வொரு மூச்சும் எல்லா கவலைகளையும் எடுத்து செல்கிறது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் புதிய ஆற்றலை உங்கள் உடலில் கொண்டு வருகிறது. நீங்கள் வெளியிடும் ஒவ்வொரு மூச்சும் பழைய சந்தேகங்களையும் குறைகளையும் வெளியேற்றுகிறது. இப்போது உங்கள் மனதில் மெதுவாக சொல்லுங்கள், நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். என்னுடனே சொல்லுங்கள், நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். மெல்ல மூச்சை கவனமாக செலுத்துங்கள். உங்கள் மனதில் மெதுவாக இதை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். நான் அமைதியாக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நான் வளத்தை வரவேற்க தயாராக இருக்கிறேன். ஐந்து நிமிடம் இதை உங்கள் மனதில் மெதுவாக சொல்லுங்கள். மூச்சை உங்கள் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடைவேளை விட்டு மெதுவாக சக்தியை உள்ளுக்குள் செலுத்துங்கள்.
வெளியிடும் ஒவ்வொரு மூச்சும் கவலைகளை வெளி வெளியேற்றி செல்கிறது. இப்பொழுது நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு மூச்சும் கவனமாக செலுத்துங்கள். உள்ளிருக்கும் ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு சக்தியை தருகிறது. இப்பொழுது விஷுவலைசேஷன், செல்வம் கற்பனை. இப்போது உங்கள் மனக்கண்ணில் ஒரு அழகான காட்சி தோன்றுகிறது. நீங்கள் வளமையுடன் செல்வத்துடன் வாழ்கிறீர்கள். உங்கள் கைகளில் நிறைய பணம் இருக்கிறது என்று கற்பனை செய்யுங்கள். உங்கள் வங்கி கணக்கில் பெரிய தொகை உள்ளது என்று கற்பனை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் வளம் நிறைந்திருக்கிறது. உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கிறது. நீங்கள் உங்கள் ஆசைகளை எளிதாக நிறைவேற்றுகிறீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். நீங்கள் வாங்க விரும்பிய பொருட்களை வாங்குகிறீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கையை ஏற்கனவே வாழ்கிறீர்கள் என்று கனவு கற்பனை செய்யுங்கள். அந்த உணர்வை முழுமையாக அனுபவியுங்கள். நீங்கள் வாங்க விரும்பிய பொருட்களை வாங்குகிறீர்கள். நீங்கள் கனவு கண்ட வாழ்க்கை ஏற்கனவே வாழ்கிறீர்கள். அந்த உணர்வை முழுமையாக இப்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்போது உங்கள் மனதில் சொல்லுங்கள், பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் பாய்கிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் பாய்கிறது. என் வாழ்க்கை வளமும் செல்வமும் நிறைந்தது. என் வாழ்க்கை வளமும் செல்வமும் நிறைந்தது. நான் செல்வத்திற்கு உரியவன் அல்லது உரியவள். நான் செல்வத்தை எளிதாக ஈர்க்கிறேன். இந்த வார்த்தைகளை மெதுவாக நம்பிக்கையுடன் உங்களுக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள்.
பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் பாய்கிறது. என் வாழ்க்கை வளமும் செல்வமும் நிறைந்தது. நான் செல்வத்திற்கு உரியவள், உரியவன். நான் செல்வத்தை எளிதாக ஈர்க்கிறேன். பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் பாய்கிறது. என் வாழ்க்கை வளமும் செல்வமும் நிறைந்தது. நான் செல்வத்திற்கு உரியவள், உரியவன். நான் செல்வத்தை எளிதாக ஈர்க்கிறேன். இந்த வார்த்தைகளை மெதுவாக நம்பிக்கையுடன் உங்களுக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தில் வேரூன்றுகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் செல்வ ஆற்றல் உங்களுக்குள் புகுகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் நன்றியுணர்வு உங்கள் இதயத்தை நிரப்புகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் நன்றியுணர்வு உங்கள் இதயத்தை நிரப்புகிறது. இதை எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்கனவே பெற்றுவிட்டீர்கள். அதற்கு நன்றி சொல்லுங்கள். பணம் உங்கள் வாழ்க்கையில் எளிதாக பாய்கிறது. அதற்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் இப்போது செல்வத்திற்கு உரியவர்கள். செல்வத்தை எளிதாக ஈர்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் நம்ப வேண்டும். நம்பி நன்றி சொல்லுங்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இப்போது நீங்கள் ஒரு செல்வ செழிப்பானவர்கள் என்று உங்கள் ஆழ் மனதில் உறுதியாக நம்ப வேண்டும். எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் நம்புங்கள். ஆமா, நீங்கள் இப்போது செல்வத்திற்கு உரியவர்கள். இந்த வீடியோ பதிவை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பேரும் செல்வத்திற்கு உரியவர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதை அடைந்து விட்டீர்கள் என்று நம்பி நன்றி சொல்லுங்கள்.
உங்கள் மூச்சை மெதுவாக உங்களுக்குள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மெதுவாக வெளியிடுங்கள். நீங்கள் உள்வாங்கும் ஒவ்வொரு மூச்சிலும் உங்களுக்குள் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உள்ளே செல்கிறது. நீங்கள் வெளியிடும் ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் கஷ்டங்கள், உங்கள் நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே செல்கிறது. அமைதியாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்கள். இப்பொழுது பணத்திற்கு நாம் அடை அடைய இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு உறுதிமொழி. கவனமாக கேளுங்கள். மனதில் மீண்டும் மீண்டும் கூறி அதை உங்களுக்குள் அனுமதிக்க வேண்டும். கவனம், இந்த வார்த்தைகளை உங்களுக்குள் நீங்கள் அனுமதிக்க வேண்டும். கவனமாக கேளுங்கள். நான் சொல்லும் ஒவ்வொரு உறுதிமொழியும் இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எடுக்கும் உறுதிமொழி. அதை உங்களுக்குள் அனுமதியுங்கள். உங்கள் உடலுக்குள் அனுமதியுங்கள். கவனமாக கேளுங்கள். நான் செல்வத்திற்கு உரியவர். நான் செல்வத்திற்கு உரியவர். இதை உங்கள் மனதில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்ளுங்கள். நான் செல்வத்திற்கு உரியவர். உங்கள் மனதிற்குள் இதை அனுமதியுங்கள். பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் வருகிறது. பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் வருகிறது. என் சிந்தனைகள் வளத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கின்றன. என் சிந்தனைகள் வளத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கின்றன.
நான் எங்கு சென்றாலும் வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. நான் எங்கு சென்றாலும் வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. என் வாழ்க்கை எப்போதும் வளம், செல்வம், சந்தோஷம் நிறைந்தது. என் வாழ்க்கை எப்போதும் வளம், செல்வம், சந்தோஷம் நிறைந்தது. நான் நன்றி உணர்வுடன் வாழ்கிறேன். அதனால் பிரபஞ்சம் எனக்கு மேலும் தருகிறது. நான் உடவு நன்றி உணர்வுடன் வாழ்கிறேன். அதனால் பிரபஞ்சம் எனக்கு மேலும் தருகிறது. பணம் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை நேசிக்கிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை நேசிக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் என் வருமானம் அதிகரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் என் வருமானம் அதிகரிக்கிறது. இந்த உறுதிமொழியை சுழற்சியாக இரண்டு முறை மீண்டும் செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எடுக்கும் இந்த உறுதிமொழி, அதை நீங்கள் முழுமையாக உங்களுக்குள் செலுத்த வேண்டும். நான் செல்வத்திற்கு உரியவன். பணம் எளிதாக என் வாழ்க்கைக்குள் வருகிறது. என் சிந்தனைகள் வளத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கின்றன. நான் எங்கு சென்றாலும் வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன. என் வாழ்க்கை எப்போதும் வளம், செல்வம், சந்தோஷம் நிறைந்தது. நான் நன்றியுணர்வுடன் வாழ்கிறேன். அதனால் பிரபஞ்சம் எனக்கு மேலும் தருகிறது. பணம் என்னை நேசிக்கிறது. நான் பணத்தை நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் வருமானம் அதிகரிக்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் செல்வ ஆற்றல் உங்களுக்குள் புகுகிறது. ஒவ்வொரு மூச்சிலும் நன்றியுணர்வு உங்களுக்குள் உங்கள் இதயத்தை நிரப்புகிறது.
இப்பொழுது உங்களுக்குள் இருக்கும் வளம், செல்வம், ஆற்றலை உணருங்கள். நீங்கள் ஏற்கனவே வளம் நிறைந்தவர் என்பதை நம்புங்கள். நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் ஆழமாக வெளிப்படுகிறது. இப்போது மெதுவாக உங்கள் மூச்சில் மீண்டும் கவனம் கொடுங்கள். ஆழமாக ஒரு மூச்சை இழுத்து மெதுவாக வெளியிடுங்கள். ஆழமாக ஒரு மூச்சை இழுத்து மெதுவாக வெளியிடுங்கள். உங்கள் மனம் அமைதியாகிறது. உங்கள் மனம் முழுவதும் அமைதியாகிறது. உங்கள் உடலுக்குள் இப்பொழுது முழு சக்தி உள்ளது. உங்கள் உடல் முழுவதும் சக்தியால் நிரம்பி உள்ளது. உங்கள் அனைத்து எதிரிகளும் உங்கள் அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் உங்கள் வலிகளும் உங்களை விட்டு செல்கிறது. உங்கள் மன வலி வெளியில் சென்று லேசாகிறது. உங்களுக்குள் இப்பொழுது பிரபஞ்சத்தின் சக்தி உள்ளே இழுக்கப்படுகிறது. அதை நீங்கள் வாங்கிக் கொள்கிறீர்கள்.
இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செல்வம் பெருக்கும் ஆற்றலை தருகிறது. அதை உங்கள் உடல் வாங்கிக் கொள்கிறது. பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்களுக்கு செல்வத்தை ஏற்கனவே நீங்கள் செல்வம் ஆற்றலை பெற்ற நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றியுடன் இருக்கிறீர்கள். உங்களுக்குள் சக்தி மெதுவாக செல்கிறது. உடல் முழுவதும் சக்தி, செல்வத்தை பெருக்கும் ஆற்றல். மெதுவாக உங்கள் மூச்சில் மீண்டும் கவனம் செலுத்துங்கள். ஆழமாக மூச்சை இழுங்கள். உங்கள் விரல்களை அசையுங்கள். உங்கள் கால் விரல்களை மெதுவாக அசையுங்கள். முழு சக்தியை பெற்ற உங்கள் உடலை இப்பொழுது உணருங்கள். நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை உணருங்கள். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றியை செலுத்துங்கள். இப்போது மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும். அமைதியையும் நம்பிக்கையும் செல்வ ஆற்றலையும் உங்கள் நாளில் எடுத்து செல்லுங்கள். செல்வம் எப்போதும் உங்களை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் தினமும் மாலை, காலை அல்லது இரவு உங்களுக்கென ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த ஆடியோ பதிவை கேட்டுக்கொண்டு தினமும் ஒரு முப்பது நிமிடம் இதற்காக செலவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் உங்களை தேடி வரும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செல்வத்தை அள்ளி தரும். பிரபஞ்சம் எனும் ஆற்றல் உங்களுக்கு மேலே உள்ள ஒரு ஆற்றல், ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல். எந்த கடவுளோ அந்த கடவுளை நினைத்து கொள்ளுங்கள். அந்த ஆற்றலே பிரபஞ்சம். உங்களை மீறிய உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் உங்களை ஆட்டுவிக்கும் ஒரு சக்திதான் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தின் போக்கை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை தரும். எல்லா செல்வமும் பெற்று, எல்லா வளமும் பெற்று வாழ அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். இந்த மேனிஃபெஸ்டேஷனை தினமும் முப்பது நிமிடம் செய்யுங்கள். செல்வத்தை ஈர்க்கும் சக்தி அந்த பிரபஞ்சம் உங்களுக்குள் நிச்சயமாக செலுத்தும். நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி.